6க்கு 6ங்க. இதில் வந்து 500 சிக்கு வரைக்கும் விடலாங்க. இது பாத்ரூமாக இருந்ததுங்க. நான் அப்படியே வந்து இதுக்கு ப்ரூடிங் செட்டாக மாற்றிட்டேன்.
அப்படியே மாற்றிட்டீங்க. பார்க்கவே ரொம்ப சின்ன சைஸாக இருக்குங்க.
ரொம்ப சின்னதாக தான். 500 சிக்குக்கு பிரச்சனை இல்லைங்க. இப்போ 500 இருக்குங்க.
சரி சரி. இதில் 500 இருக்குங்களா?
500 இருக்குங்க.
சூப்பர் சூப்பருங்க.
500க்கு வந்து பிரச்சனையே கிடையாதுங்க.
இப்போ ம்
500 வரைக்கும் விடலாங்க. இதுக்கு மேலே வந்து இப்போ அதிகம் பண்ணோம்னா அடர்த்தி ஆயிரும்.
அடுத்து இப்போ இதுக்கு 5 நாளைக்குங்க.
5 நாளுக்கு இங்கே வச்சுருப்பாங்க. 5 நாள் இங்கே வச்சுருப்பாங்க.
இப்போ அங்கேருந்து வரும்போது ஒன் டேவாக தான் வருதுங்களா?
ஒன் டே தான்.
சரி சரி சரிங்க.
அந்த ட்ரேலேருந்து பொரிச்ச ட்ரேலேருந்து மொட்டோட அப்படியே எடுத்துகிட்டு வந்து தான் நம்மளுக்கு பொறிக்கு போடுறாங்க.
சரி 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 சரிங்க. இப்போது இதில் வந்து ஃபீமேல் மேல்னு பிரித்து கொடுக்குறாங்களா எப்படிங்க?
ஏன் இல்லைங்க, நாம தான் பெருசானதுக்கு அப்புறம் தான் ஒரு 25 நாளுங்கிறப்ப தான் தெரியுதுங்க.
இல்லை 25 நாள் ஆகுங்க.
20 நாள், 20 நாளைக்கு மேலே தான் மேலு ஃபீமேலுங்கிறதே தெரியுங்க.
ஓகே ஓகே ஓகேங்க.
இப்போவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்குங்க.
ஒரே மாதிரி தான் இருக்கு.
ஆமாங்க. இது வந்து கறி போட்டோம்னாக்க இந்த மாதிரி புருடிங் போட்டுக்குவாங்க.
ம். இன்னொன்று சொன்னீங்க கேஸு டைப்.
அதாங்க கேஸு வந்துங்க அப்படியே இப்படி தொங்குட்டு வச்சிட்டோம்னா கேஸை மாட்டிங்க.
ம்.
நம்ம வேணுங்கிற அளவுக்கு வச்சுக்கலாம்.
Okay okay. இது இது வந்து ரெகுலேட்டரு சிலிண்டரில் மாட்டிக்கலாங்க.
ரெகுலேட்டருங்க. இது வந்து வால்வுங்க.
வால்வுங்க. Okay okay. Fire ஆயிரும்.
ஃபயர் தாங்க. ஃபயருனாக்கே எப்படி
ஓவர் ஹீட் வந்துடாதுங்களா? அப்படி
ஹீட் அதாங்க நம்ம குறைச்சி வச்சுக்கிறோம். வேணுங்கிற அளவுக்கு வச்சுக்கலாங்க.
இதிலே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். சரி சரி சரி.
ஆமாங்க.
ஓ
சரிங்க. அதை பார்த்துட்டு வந்து அப்புறம் கனெக்ஷன் கொடுத்து நீங்கள் போட்டு காமிக்கிறேன். கொண்டு வந்து விட்டோம் அப்படின்னா ஒரு இது வந்து ஒரு 10 நாள் குஞ்சுங்க.
10 days.
10 டேஸுங்க.
Okay okay. இந்த பேட்சில் 500க்கு எவ்வளோ கிடைச்சிதுங்க? இந்த ப்ரூடிங்னு கொண்டு வந்தீங்கல்ல, 500க்கு 500மே இருக்குங்களா இதில்?
ஆமாங்க. 500க்கு ஒரு 10 12 போயிடுச்சுங்க.
சரி சரி சரிங்க. நல்லா ஸ்டிஃபாகவே அடிச்சிட்டிங்க இழுத்து, நீங்களே பண்ணிட்டீங்க.
ஆமாம், நல்லா நான் டைட்டாக இழுத்து பிடிச்சிங்க. அந்த பக்கம் இந்த பக்கம் 2 ஆள் பிடிச்சி
ஓகே ஓகே. மேலே வந்து அப்படியே ஒரு சீட்டை வளைச்சி போட்டீங்க இந்த பக்கம்.
துரு ஏற்றிக்கிட்டு. ஆமாங்க. அப்படியே ஒரு சீட்டை வளைச்சி.
ஓகே. 6.5 அடி மட்டும் லாக் பண்ணியிருக்கிறீங்க.
ஆமாங்க. வாங்க, வெளியே உள்ளே வந்து சாத்திக்கலாம். இல்லைன்னா அந்த பக்கம் போவோம், இந்த பக்கம் வரும். இது வந்துங்க 22 நாள் சிக்குங்க.
22 நாள் ஆச்சு.
22 நாள் ஆச்சுங்க.
இன்னும் ஒரு 8 நாள் இருக்குங்களா?
8 நாள் இருக்குங்க.
சரி சரி சரி.
இது வந்து இப்போ தரம் பிரிக்கலாம். மேலு ஃபீமேல் தெரியும்.
ம் ம்.
பார்த்தீங்கன்னா இந்த டாட்டு வருது வருங்க.
ஆமாங்க ஆமாங்க.
இந்த டாட் டாட்டாக வந்ததுன்னா கருப்பு புள்ளி வந்தது அப்படின்னாக்கா அது ஃபீமேலுங்க.
ஃபீமேலு.
ஃபீமேலுங்க. இது ஃபீமேல் தாங்க. இதுவும் ஃபீமேல் தான். எல்லாம் ஃபீமேலாக தான் இருக்குது. இது பாருங்க பாருங்க, இந்த மேலுங்கிறது வந்து இந்த ரெட்டு வரும், ப்ரௌன் கலராக வரும்.
ஓ, அந்த ஷேடு வருதுங்க. Okay okay.
அதுதான் மேலுங்க.
இந்த வகை காடைகளில் நம்ம இனப்பெருக்கம் பண்ணி முட்டைகள் எடுக்க முடியுங்களா எப்படிங்க?
இதுலைங்களா?
ஆமாங்க.
இதுலேயே நம்ம எடுக்கலாங்க.
சரிங்க.
முட்டைக்காடைன்னு சொல்லி தனியாக அவங்க பிரீட் பண்ணி கொடுக்குறாங்க இந்த ரகத்துலேயே.
இதுலையே ஓகே.
இதுலேயே முட்டைக்காடைன்னு சொல்லி தனியாக கொடுக்குறாங்க.
சரி சரிங்க.
அது வந்து முட்டைக்கு மட்டும் யூஸ் பண்ணுறதுங்க.
ம்
இது வந்து நம்மளுக்கு இப்போ சிக்கு எடுக்கணும் அப்படின்னாக்கா இதுலேயே தான் ப்ரீடிங் பண்ணணுங்க.
ம்.
இதில் தான் ப்ரீடிங் பண்ணி இதை வந்து பிரீடு எடுக்க முடியுங்க.
சரி சரி சரிங்க.
அதில் எடுத்தோம்னாக்க உங்களுக்கு சூட் ஆகாதுங்களாமா.
ம். சரி சரி சரிங்க. இப்போ இது எவ்வளோ எடை இருக்குங்க? இன்னும் எவ்வளோ எடை வருங்க?
இதுங்களா?
ம்.
இப்போ ஒரு 150 கிராமுக்குள்ளே இருக்குங்க.
சரி சரிங்க.
140 150 இருக்குங்க.
சரிங்க.
இந்த ஒரு வாரத்தில் இது 200 டச் பண்ணிடுங்க, தாண்டிக்கும்.
200. Okay okay.
கொஞ்சம் குரோத்தாக வர்றது 200 தாண்டி போயிடும்.
ம்.
கொஞ்சம் சுலாவாக வர்றது 200 190 அந்த மாதிரி வந்துடும்.
இப்போ அந்த முன்னாடி பேட்ச் பார்த்தோங்களா, அதுக்கு அடுத்த வாரம் ஒரு ஓ, அடுத்த பேட்ச் இந்த பக்கம் இருக்குது.
அதுக்கு அடுத்த பேட்ச் அதுங்க. இதுதான். இது வந்து 27 நாள் ஆச்சுங்க.
சரிங்க.
27 நாள். இப்போ வந்து இதுலேயே 1 2எல்லாம் எடுக்கலாம்.
ம்
எடுத்தோம்னாக்கா ஒரு 500ல் வந்து ஒரு 100 150 வெயிட்டு 200 வெயிட்டு வந்திருக்கும்.
ம். சரி சரி சரிங்க.
இன்னும் 2 நாளுங்கிறப்ப வந்து ஃபுல்லாக க்ரோத் வந்துருங்க.
சரிங்க.
இப்போ அதில் பார்த்தீங்கன்னாக்க உங்களுக்கு தெளிவாக தெரியும் பாருங்க, ஆண் பெண் ரெண்டும்
இது ம்.
பாருங்க. இது விடை, இது ஃபீமேல்,
இந்த விலை. ஓகே ஓகேங்க.
அது மேலுங்க.
இது மேல்.
ப்ளைனாக இருக்கிறது வந்து மேலுங்க.
ம்
அந்த மேலே தான் அப்படி கொக்கரிக்கும்.
ம்.
இப்போ இதெல்லாம் வந்து ஃபினிஷிங் ஸ்டேஜில் இருக்குதுங்க.
ஆமாங்க. இப்போ எடுத்தாச்சுங்க. ஒரு 200க்கு கம்மியாக தான் இருக்குங்க.
ஆ.
இப்போ 500ல் வந்து எடுத்தாச்சுங்க.
சரி சரி சரி. சரி சரிங்க.
இது வந்து இன்னைக்கு சாயந்தரம் போயிருங்க.
ம்.
இன்னைக்கு சாயந்தரம் வந்து ஆர்டர் எடுத்து போட்டுருவாங்க. அப்புறம் அது வந்துடும்,
அப்புறம் இது வந்துடும்.
அந்த பேட்ச் வந்துடும்.
முட்டை விடக்கூடிய வச்சுருக்குறேங்க.
ஆமாங்க.
இதனுடைய ப்ரீட் நேம் என்னங்க?
இது முட்டைக்காடைன்னு சொல்லி அதே கோல்டு, நாமக்கல் கோல்டே தாங்க.
நாமக்கல். சரி சரிங்க.
ஆனால் முட்டைக்குன்னு சொல்லி தனியாக பிரீடு பண்ணி கொடுக்குறாங்க.
ம்.
இது வந்து ஒரு சிக்கு 15 ரூபாய்ங்க.
15 ரூபா.
15 ரூபாய்ங்க ஒன் டே சிக்கு.
ஒன் டே சிக்கே 15 ரூபா வருதுங்க.
ஆமாங்க.
சரி சரி.
அது 8 ரூபாய்ங்க.
ம் ம்.
இது இப்போ அங்கேயே தான் மெடிக்கல் காலேஜில் தான் எடுத்தேங்க.
சரிங்க. இப்போ இது முட்டை கிடைக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகுங்க? எவ்வளோ முட்டை கிடைக்கும் ஒரு காடை?
அதான் இப்போது 46 நாள் ஆகுதுங்க.
எவ்வளோ? சரிங்க.
இப்போ வந்து ஒரு 4 முட்டை 5 முட்டை தான் வருதுங்க. இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்குங்க.
ஸ்டார்ட் ஆகிருக்கு. சரி சரி சரி.
அதோட இது வரைக்கும் ஃப்ரீ ஸ்டார்டர் தான் போட்டுட்ருக்குறேங்க.
சரி சரிங்க.
முட்டை வைக்கிறதுக்கு ஆரம்பித்ததுக்கப்புறம் நீங்கள் குயில் லேயர்னு சொல்லி முட்டைக்கு தனியாக இருக்குது.
ம் ம்
அந்த குயில் லேயர் வாங்கி போட்டிங்கனாக்க முட்டை வந்து ஓடு, அதாவது தோல் முட்டை வந்துடுங்க.
ம்.
ஓடு இல்லாமல் சும்மா தோல் மாதிரி குள குளன்னு வரும்.
சரி சரி சரிங்க.
அந்த மாதிரி ஆயிரும் இதை போட்டால்.
ம்
அப்புறம் குயில் லேயர் போட்டாக்க அந்த ஓடு நல்லா திக்னஸாக வரும்.
ம்.
அதில் வந்து இது ஆட் பண்ணுவாங்க, சுண்ணாம்பு.
Okay okay. Calcium சத்துக்காக நிறைய ஆட் பண்ணுறாங்க.
சுண்ணாம்பு கால்சியத்துக்காக.
எவ்வளோ முட்டை கிடைக்குங்க ஒரு காடையில இருந்து?
காடை வந்துங்க ஒரு 200 100 காடை வளர்த்துறோம் அப்படின்னாக்க ஒரு 80 முட்டை கிடைக்குங்க.
Okay okay.
எப்படியும் அந்த இது இப்போ ஒரு 20 காடை வந்து மாற்றி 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 அது கேப் விடுமில்லங்க.
ம் ம் ம்.
அந்த கேப் வந்து ஒரு 80 முட்டை வருங்க.
நீங்கள் சொல்கிறது ஒரு நாளைக்கு 80 முட்டைன்னு சொல்கிறீங்க.
ஒரு நாளைக்கு 80 முட்டை வருங்க.
ஒரு காடை எவ்வளோ முட்டைகளை விடுங்க டோட்டலாக? அதனுடைய கெப்பாசிட்டி எவ்வளோது
அவங்க சொல்கிறதுங்க 270லேருந்து 300 முட்டை வருங்களாமா ஒரு வருஷத்துக்கு.
ஒரு வருஷத்துக்கு?
ஒரு வருஷத்துக்குங்க.
Okay okay okay.
ஒரு வருஷத்துக்கு மேலே மாற்றிட வேணும்.
ம் ம்
அதுக்கப்புறம் வந்துங்க முட்டையிடுற தன்மை குறைச்சி போயிடும்.
ம்
அப்புறம் அதிக கேப் விடுங்க, முட்டை வராது.
ம்.
அதனால் ஒரு வருஷத்துக்கு வச்சுருக்கலாம்.
அதுக்கப்புறம் நம்ம கறிக்கு அது மாதிரி கொடுத்துடலாங்களா?
கறிக்கு விற்றுடலாங்க.
சரி சரி சரிங்க.
அது பேரண்ட்டுன்னு சொல்லி நல்லா ரேட்டுக்கு விற்குங்க.
நல்ல ரேட்டுக்கு போகுதுங்க.
நல்லா ரேட்டுக்கு போகும்.
உங்களுக்கு வெயிட்டும் கொஞ்சம் அதிகமாக ஆகிருக்குதுங்க.
வெயிட்டு 400 கிராம் வந்துருங்க.
400 கிராம் வந்துடுங்க.
400 கிராம் வந்துருங்க.
சரி சரி சரிங்க.
அதனால் அப்புறம் ஒரு வருஷம் வச்சுக்கலாங்க.
ம்
ஒரு நாம் ஃபீடு கொடுக்கறது, இங்கே இருக்கிற சுச்சுவேஷன், கிளைமேட்டு அதையெல்லாம் அனுசரித்து ஒரு வருஷத்துக்கு 270 முட்டைக்கு குறையாதுங்களாம்மா.
ம் ம். ஓ.
அதிலிருந்து நாம் அதிகமாக எடுக்கணும் அப்படின்னாக்க நம்ம இருக்கிற இடம் கிளைமேட்டு, நாம் பராமரிப்பு, தீவனம், இதில் தான் வந்து அந்த குறையிறதும் கூடுறதுங்க.
ம் ம். சரி சரி. இப்போ இந்த ஷெட்டு போட்டிருக்கீங்க. இதுவும் இதுக்கு எவ்வளோ காஸ்ட் ஆயிருக்கு? இல்லை ஆல்ரெடி இருந்த செட்டுங்களா நீங்கள் போட்டு?
இது ஏற்கனவே இருந்ததுங்க,
சரி சரி சரிங்க.
அப்படியே இருந்ததுங்க. ஒரு சாலையாக இருந்தது.
ம்.
அதுலேயே லைட்டாக கீத்தை போட்டு மேலே பேப்பர் போட்டிருக்கிறேங்க.
போட்டிருக்கீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லப்போனால் 2 இன்கம் பார்த்துட்ருக்குறோம்.
இருக்கிறேன்.
இப்போ பிளான் பண்ணியாச்சுங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
அதை கறிக்காக கொடுக்குறதா சரி, இந்த பக்கம் முட்டைக்காகவும் வந்துடுது.
முட்டைக்காகங்க.
இப்போ வந்து இது டெஸ்டிங்கில் இருக்கீங்க, ஒரு பேட்ச் போட்டிருக்கீங்க.
ஆமாங்க.
கண்டிப்பாக சூப்பர் சூப்பர்.
எல்லாமே வந்துங்க எதை செஞ்சோம்னாலும் புதுசாக செய்கிறத வந்து பெருசாக செய்யவே கூடாதுங்க.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக
அப்படி செஞ்சோம் அப்படின்னா அதில் சிக்கலும் வரலாம், நம்மளுக்கு லாஸு அதிகமாக ஆகும்.
கண்டிப்பாக. ம் ம் ம்.
நாம் வந்து சின்னதுலேருந்து போனோம்னாக்கா இந்த சின்னதுலேயே வந்து ஒரு 100 காடை வளர்த்துறோம் அப்படின்னாக்கா அந்த 100 காடையில் வந்து எவ்வளவு லாஸ் ஆயிரும், ஒன்றும் நம்மளை பாதிக்கிற அளவுக்கு லாஸ் இருக்காதுங்க.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
1000 காடை இறக்கி விட்டு நாம் அதுக்கு பண்ணி அது சக்ஸஸ் ஆகலை அப்படின்னாக்கா அதில் லாஸ் ஆகும்.
ஆ சார் கண்டிப்பாக.
அதனால் ஆரம்பிக்கிறப்ப வந்து சிக்கனமாக ஆரம்பிக்கணுங்க.
ம் ம் ம். இப்போ வந்துட்டு இப்போ முட்டைகள் விடும்போது நம்ம வந்து அது லைனில் சேல் பண்ணிட்டு இருக்கிறோம் காடைகளை இறைச்சிக்காக விற்கும்போது.
ஆமாங்க.
முட்டைன்னு வரும்போது இதுவும் சேல்ஸில் கொஞ்சம் டிஃபிகல்ட்டி இருக்கும். இது எப்படி நம்ம பிளான் பண்ணியிருக்கிறோங்க?
இப்போ வந்துங்க இங்கே லோக்கல்லையே ஓரளவுக்கு சேல் ஆகும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேங்க.
ம் ம்
ஏன்னா இப்போ நாம் காடை எடுத்துகிட்டு போகிற வழியிலையும் பார்க்குறப்போவெல்லாம் பார்த்தவங்கெல்லாம் வந்து முட்டை இருக்குங்களா, முட்டை இருக்குங்களா, முட்டை இருந்தால் சொல்லுங்கள், முட்டை காடை விட்ருக்குறேன் அப்படின்னாக்கா நீங்கள் ஃபோன் நம்பர் கொடுங்கன்னு ஃபோன் நம்பர் நிறைய வாங்கியிருக்கிறாங்க அந்த மாதிரி.
ம். சரி சரி, சூப்பர் சூப்பருங்க.
அப்புறம் இப்போ இங்கே வேலை வெட்டிக்கு வர்றவங்க இப்படி பார்க்குறவங்கெல்லாம் வந்து எங்களுக்கு முட்டை கொடுங்க, குழந்தைங்களுக்கு வேணும், பெரியவங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு முட்டி வலி, இதை சாப்பிட்டாக்க முட்டி வலியெல்லாம் குறையுதாம்மா அப்படின்னெல்லாம் நிறைய கேட்குறாங்க.
ம் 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 ம். ம். சரி சரி சரி.
என்ன முட்டை இப்போ பாருங்க, டெய்லி ஒரு 5 முட்டை 6 முட்டை வருது இந்த 3 நாளாக. 3 நாளாக தாங்க.
ம் ம்.
இந்த 3 நாளாக கரெக்டாக வந்து வாங்கிட்டு போயிடுறாங்க.
சரி சரி.
இப்போ காலையில் எடுத்தது ஒரு 5 முட்டை வந்து ஒரு அம்மா வந்து கொடுங்க அப்படின்னு வாங்கிட்டு போயிட்டாங்க.
ம் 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 ம். சரி சரி. அப்படின்னா நம்ம டிமாண்ட் இருக்குதுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அந்த மாதிரி டிமாண்ட் இருக்குதுங்க.
சரி சரி சரி. இப்போ புதுசாக நம்ம முட்டை கடை விட்டுறோம்னா அவங்க ஊரில் எந்த மாதிரி இருக்குன்னு பார்த்து விட்டுக்கலாம்.
ம். ஆமாங்க.
சரி சரி சரி.
அப்புறம் நான் கறிக்கடை போடுற கடையிலேயே வந்து டெய்லி ஒரு 10 பேக்கிங் நான் எடுத்துக்கிறேன் அப்படிங்கிறாருங்க.
ம் ம் ம்.
ஒரு பேக்கிங் 12ங்க.
சரி சரி சரி.
10 பேக்கிங் வந்து நான் இப்போ இருக்கிற கண்டிஷனுக்கு டெய்லி 10 பேக்கிங் எனக்கு கொடுத்துருங்க, அதுக்கு மேலே யாருக்கு வேணாலும் கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர் டிமாண்டே பண்ணுறாரு.
ம். ஓகே ஓகே ஓகேங்க. சரி சரிங்க, பரவாயில்லைங்க.
ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. தொழில் வந்து நல்லா பண்ணலாம், ஆனால் கவனம் அதிகமாக தேவைங்க.
ம் ம். சரி.
கவனம் மட்டும் இருந்தால் பராமரிப்பு நம்ம கரெக்டாக இருந்தோம்னாக்க அது வந்து லாபத்தை கொடுக்கும்.
ம். ம்.
நம்ம பராமரிப்பு சரியில்லை அப்படின்னா அப்புறம் அதில் லாஸ் ஆகலாம்.
கிளாஸ்.
இப்போ இந்த மாதிரி வெய்ய காலத்துல எல்லாம் ஒரு மணி நேரம் தண்ணி இல்லைன்னாக்கா அப்படியே அளந்து போயிருங்க.
ம்.
எல்லாம் வாயை திறந்துட்டு கியோ கியோ கியோன்ட்டு கிடக்கும். அது ரொம்ப முக்கியம்.
சரி. ஓகேங்க. இவ்வளோ நேரம் நம்ம காடை வளர்ப்பு பற்றி நல்லா தெளிவாகவே சொன்னீங்க.
சரி
என்னதான் நம்ம வந்து இப்போ ஆரம்ப கட்ட நிலையில் இருந்தாலும் இதுக்குரிய என்னென்ன நோய்கள் வருது அப்படின்னு டீட்டெயிலாக சொன்னீங்க.
சரி. எல்லாம் ஓரளவுக்கு.
எப்படி விற்பனை பண்ணணும் முக்கியமாக அதையும் நீங்கள்
முக்கியமாக அதுதான் சிக்கலான சமாச்சாரமே அங்கே தான் இருக்குங்க.
அது அதான் அங்கே தான் இருக்குது. நல்லா தெளிவாக சொன்னீங்க.
அது வந்து
மேலும் நீங்கள் இந்த மாதிரி நிறையா எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே போகணும். அதை நம்ம அடுத்த காணொலியிலையும் பார்க்கலாம். உங்களுடைய இவ்வளோ நேரத்துக்கு நம்ம சேனலுக்காக நம்ம சப்ஸ்கிரைபருக்கு நல்லா தெளிவாக சொன்னீங்க.
பார்க்கலாம். சரி
ரொம்ப நன்றிங்க.
சரி, நன்றிங்க.